குழந்தைகளை நாம் இப்போ ப சதவீதத்தில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி மூணு பார்க்க போகிறோம். மொத்தமுள்ள இருபது மணிகளில் ஐந்து மணிகள் சிவப்பு எனில் சிவப்பு மணியின் சதவீதம் என்ன? இப்போது மேலே தொகுதியில் என்ன போடணும்? ஐந்து. அந்த எதோட எதை கால்குலேட் பண்ண போகிறோமோ அதை போடணும். மொத்தம் இருக்கிற டோட்டல் வந்து கீழே பகுதியில் போடணும். இருபது, ஐந்து பை இருபது, இதான் அதனுடைய பின்னம். அதுக்கப்புறமா சதவீதமாக மாற்றுக, அதான் கொஸ்டின் இல்லையா? அப்போ மாற்றுக, சதவீதத்துக்கு க மாற்றணும்னா என்ன பண்ணணும்? நூறால் பெருக்கணும். ஐந்து பை இருபது இன்ட்டு நூறு. இப்போ ப இது பண்ணி பாருங்கள். இருபது வந்து நூறில் ஐந்து தடவை போகும் இல்லையா? அதனால் அடிச்சுட்டு ஐந்துன்னு எழுதுங்க. அப்போ ஐந்து இன்ட்டு ஐந்து இருபத்தைந்து பர்சன்டேஜ் சதவீதம் சிவப்பு மணிகள் நம்மிடம் உள்ளன. அந்த குறியீடை நம்ம கரெக்டாக போடணும், இல்லைன்னா மார்க் கிடையாது. எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி நான்கு பின்னம் இருபத்தி மூணு பை முப்பதை சதவீதமாக மாற்றுக. இப்போ மாற்றணும்னா என்ன பண்ணணும்? இருபத்தி மூணு பை முப்பது இன்ட்டு நூறு, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த இரநூத்தி முப்பது பை மூன்று அதை வகுத்து பாருங்கள். இருபத்தி இரநூத்தி முப்பதை மூன்றால் ரஃப் ஒர்க் காலத்தில் வகுத்து பாருங்கள், என்ன வருது? ஈவில் எழுபத்தாறு வருது, மீதி வந்து ரெண்டு வருது இல்லையா? எழுபத்தாறு ரெண்டு பை மூன்று சதவீதம். அதை கலப்பு பின்னமாக நம்ம மாற்றி எழுதணும். அடுத்தது பின்னங்களை சதவீதமாக மாற்றுக அப்படின்னு சில சம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு சம், அதை பார்ப்போம். ஒன்று பை இருபது ஃபஸ்ட்டு சம். ஒன்று பை இருபது சதவீதமாக மாற்றணுன்னா என்ன பண்ணணும்? பெருக்கல் நூறு. இப்போ இருபது வந்து நூறில் எத்தனை தடவை போகும்? ஐந்து தடவை போகும். இருபது இன்ட்டு ஐந்து நூற்று நூறு இல்லையா? அப்போ அந்த இருபதையும் நூறையும் அடிச்சிடுங்க. அந்த நூற்றுக்கு மேலே ஐந்துன்னு எழுதுங்க. அப்போ ஐந்து சதவீதம். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது கேள்வி, பதிமூணு பை இருபத்தைந்து இன்ட்டு நூறு. இருபத்தைந்து நூறால் அடிச்சிட்டுங்க, இன்ட்டு நூறு போட்டால் என்ன வரும்? பதிமூணு பை இருபத்தைந்து, அதை நூறால் பெருக்குங்க. அப்போ இருபத்தைந்து நூறில் நாலு தடவை போகும். பதிமூணு இன்ட்டு நாலு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். மூன்றாவது கணக்கு நாற்பத்தைந்து பை ஐம்பது. இப்போ நாற்பத்தைந்து பை ஐம்பது இன்ட்டு நூறு. அந்த ஐம்பது வந்து நூறில் ரெண்டு தடவை போகும், அதை அடிச்சுட்டு எழுதுங்க. நாற்பத்தஞ்சு இன்ட்டு நூறு ரெண்டு எவ்வளவு? தொண்ணூறு, தொண்ணூறு சதவீதம். அதுக்கடுத்தது நான்காவது கணக்கு பதினெட்டு பை ஐந்து. ஐந்து அடுத்த சம் போடும்போது என்ன பண்ணணும்? பதினெட்டு பை ஐந்து இன்ட்டு நூறு. இந்த ஐந்து வந்து நூறில் இருபது தடவை போகும். ஐ ரெண்டு பத்து இல்லையா? அப்போ ஐந்து அடிச்சுட்டு நூறையும் அடிச்சுட்டு நூற்றுக்கு மேலே இருபது போடுங்க. பதினெட்டு இன்ட்டு இருபது எவ்வளவு பெருக்கி பாருங்க, முந்நூற்றி அறுபது சதவீதம்.
அடிச்சோம். அடுத்தது இருபத்தேழு பை பத்து, இருபத்தேழு பை பத்து இன்ட்டு நூறு. இந்த நூறு ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம் தொகுதியிலும் பகுதியிலும். அதுக்கப்புறமா இருபத்தேழு இன்ட்டு பத்து இரு இருநூற்றி எழுபது சதவீதம். அதுக்கடுத்தது ஆறாவது கணக்கு எழுபத்தி ரெண்டு பை தொண்ணூறு இன்ட்டு நூறு, ஜீரோ ஜீரோ கேன்சல். ஒன்பது வந்து எழுபத்தி ரெண்டில் எட்டு தடவை போகும் இல்லையா? ஒன்பது பத்து தடவை தெரியும் இல்லையா? அப்போ ஒன்பது இன்ட்டு எழுபத்தி ரெண்டு எட்டு, எட்டு இன்ட்டு பத்து எண்பது சதவீதம். புரியுதா? அடுத்த பகுதியில் சதவீதத்தை பின்னமாக மாற்றுதல், அப்படியே உல்டாவா பார்ப்போமா?